Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சால கருவாடு தொக்கு தான் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன், 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், 4 வத்தல் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதை கூட சேர்க்கணும். பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து இது கூட தக்காளியை சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்து தக்காளியையும் நல்லா வதக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நான் இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம இப்போ உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டால் தக்காளி சீக்கிரம் வெந்துடும். அதனால் இந்த டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் போல் உப்பு போதும், ரொம்ப உப்பு வேண்டாம். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால் கம்மியாக தக்காளி வெங்காயத்துக்கு தான் உப்பு போடணும். அதனால் தக்காளி வெங்காயத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்குனா கொஞ்சம் தக்காளி நல்லா சீக்கிரம் வதங்கிரும். அதுக்கு தான் எப்பவுமே உப்பு போட்டுருவோம். அதுக்கு பிறகு இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் வந்து நான் குழம்பு மசாலா வந்து வீட்டில் அரைச்சி குழம்பு மசாலா போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த மசாலாக்குள்ளே பச்சை வாடை போகிறதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு 50 ml போல் தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த அது மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடணும். மிக்ஸ் ஆன பிறகு நம்ம இது கூட வந்து இப்போ நம்ம கருவாடை சேர்க்கணும். நம்ம இப்போ கருவாடை வந்து கழுவிட்டு வந்துடலாம். நான் பாருங்கள் கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த இது கூட தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அது கூட நம்ம கருவாடை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கருவாடை போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்குனா போதும், கருவாடு டக்குன்னு வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கருவாடு வேகிற டைம் தான். ஒரு 2 நிமிஷத்தில் இந்த தொக்கு ரெடி ஆயிரும். நல்லா நம்ம கொஞ்சம் கிண்டி கிண்டி விட்டுக்கிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கு தான் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு நம்ம ஊற்றிருக்க எண்ணெய்லாம் அப்படி பிரிஞ்சு வரும். அந்த பிரிஞ்சு வந்துட்டுனாலே கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பண்ணிட்டோம்னா ரெடி ஆயிரும் கருவாடு தொக்கு. இப்போ பாருங்கள், கருவாடு தொக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பாருங்கள் சைடில் அப்படியே பிரிஞ்சு வருது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸ் கூட சாப்பிடலாம், கஞ்சி கூட அதோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எந்த கருவாடுலனாலும் பண்ணலாம். சாலை கருவாடில் பண்ணலாம், நெத்திலி கருவாடில் பண்ணலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அந்த கருவாடில் பண்ணிக்கோங்க. எல்லா கருவாடுலேயுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டேஸ்டியான ரெசிபி சொல்லி தந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.